யூடியூபில் ஹேண்டில் உருவாக்குவது எப்படி, அதை பற்றி இன்று பார்ப்போம். முதலில் யூடியூபில் நாம் செல்ல வேண்டும். யூடியூபில் அந்த கார்னரில் ஒரு பென்சில் கார்னர் இருக்கும். அதை கிளிக் செய்தவுடன் யூடியூப் சேனல் நேம் முதல்ல கேட்கும். ரெண்டாவது ஹேண்டிலுக்கான ஆப்ஷன் அட்டுன்னு போட்டு இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுடைய பேரை கேபிட்டல் லெட்டர்லேயும் போடலாம், இல்லை ஸ்மால் லெட்டர்லேயும் போடலாம். ஏதாவது ஒரு லெட்டரில் போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அக்செப்ட் ஆயிடுச்சுன்னா ஹேண்டில் அக்செப்ட் ஆயிரும். இது எதுக்கு யூஸ் பண்ணப்படுதுன்னா, நம்ம சேனல் வந்து வெளி உலகத்துக்கு தெரியணும்னா அந்த சேனலுக்கான ஆப்ஷனை அட்டு ஹேண்டில்ன்ற அந்த ஹேண்டிலுக்கான பேர், நம்ம இமெயில் ஐடியாக இருக்கலாம், பேராக இருக்கலாம், ஃபோன் நம்பராக இருக்கலாம், ஏதாவது ஒன்று கொடுத்து கனெக்ட் பண்ணி வச்சுருந்தோம்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணப்படுது. ஹேண்டில்ன்றது வந்து யூடியூப்பில் நம்ம என்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோம், யார் யாரெல்லாம் பண்ணுறாங்க, என்னென்ன விஷயம்லாம் தெரியுது அப்படின்றதுக்காக நம்ம பிரித்து செய்கிறதுக்கு பேர் தான் யூடியூப் ஹேண்டில். இதை யூஸ் பண்ணுறதுனால மக்களுக்கு எளிதில் சேனல் சென்றடைஞ்சு விடும்.
இந்த ஆப்ஷனை எப்படி யூஸ் பண்ணணும்னா, சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணும்போது டைட்டில் கேட்கும். அப்போ டைட்டிலோடு சேர்த்து அட்டு போட்டு அந்த சேனல் நேம் கொடுத்தீங்கன்னா கிளியர் ஆயிரும்.